இந்த அக்ஷய திருதியைக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கு ரேட்லயே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுங்க. பிரின்ஸ் ஜுவல்லரியுடன் நிறைய சேவ் பண்ணுங்க.
சற்று முன் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது, என்னவென்று பார்க்கலாம். இணையத்தில் வெளியான அஜித்தின் குட் பேட் அக்லி திரைப்படத்தால் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்கிட கேட்கலாம். ராஜா வணக்கம். இன்று காலைக்கு திரை இன்று காலை திரைக்கு வந்த நிலையில் மாலையில் இணையத்தில் கசிந்ததாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றின மேலும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். மார்க் ஆண்டனி வெற்றிக்கு பிறகு ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நடிகர் அஜித்குமார் நடித்துள்ள குட் பேட் அக்லி இன்று உலகம் முழுவதும் வெளியாகி இருக்கிறது. தமிழகத்தில் காலை ஒன்பது மணி முதல் காட்சிகள் தொடங்கப்பட்டு அஜித் ரசிகர்கள் நடிகர் அஜித்குமாரின் திரைப்படத்தை கொண்டாடி வருகிறார்கள். இந்த திரைப்படத்தில் த்ரிஷா, பிரபு, சிம்ரன், பிரியா வாரியர், சுனில், யோகி பாபு உள்ளிட்ட பலரும் நடித்திருக்கிறார்கள். ஜி வி பிரகாஷ்குமார் இந்த படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். இந்த நிலையில் தற்போது இந்த அஜித் ரசிகர்கள் கொண்டாடி ஒரு பக்கம் இந்த படத்தை கொண்டாடி வரும் நிலையில் இந்த படத்தின் ஹெச்டி வெர்ஷன் ஆன்லைனில் லீக் ஆகியிருக்கிறது. சில இணையதளங்களில் படம் முழுவதும் லீக் ஆகியிருப்பதாகவும் மேலும் அந்தந்த டாரண்ட் சைட்டுகளில் இந்த படத்தின் ஹெச்டி வெர்ஷன்களால் லீக் ஆகி வெளியாகியிருக்கிறது. இதனால் அஜித் ரசிகர்கள் மற்றும் படக்குழுவினர் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி ராஜா.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.